இறை வார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய சிந்தனை: சீடத்துவ பணி செய்யும் பெண்கள். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 28, இறை சொற்றொடர்கள் 8 முதல் 15 முடிய. அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் பலவித உணர்வுகள் வெளிப்படுகின்றன. இன்றைய நற்செய்தி வாசகத்தில் பெண்கள் இருவித உணர்வுகளை சந்திக்கின்றன. ஒன்று அச்சம், இரண்டு பெருமகிழ்ச்சி. அச்சமும் பெருமகிழ்ச்சியும் இருவேறு துருவங்களாக இருந்து நம்மை ஆட்டி படைக்கின்றன. அதிலும் அச்சம் நம் வாழ்வில் பெரும் பகுதியை தன்னகத்தே ஆக்கிரமித்து கொண்டிருக்கிறது. சில நேரங்களில் அச்சம் வாழ்வை சீரழித்து விடுகிறது. அச்சம் என்பது மடமையடா என்ற பாடலை நாம் கேட்டிருக்கிறோம். அச்சத்தை அகற்றி பெரும் மகிழ்ச்சியோடு பெண்கள் சீடர்களிடம் அறிவிக்க சென்றபோது இயேசு அவர்களை எதிர்கொண்டு வாழ்த்துகிறார். முதலில் காலியான கல்லறை அனுபவம், தொடர்ந்து இயேசுவையே நேரடியாக கண்ட அனுபவம். அவர் காலடிகளை பற்றி கொண்டு பணிந்து நின்றார்கள். இயேசுக்கு முன்னால் தங்களை தாழ்த்தி கொள்கின்றன, அவரையே பற்றி கொள்கின்றன. இயேசு அனுபவம் பெறும் வேளையில் அவர் முன்னால் நாம் தாழ்ச்சியான பண்பை வளர்த்து கொள்ள வேண்டும். இயேசு அந்த பெண்களின் அச்சத்தை அகற்றுகின்றார். அஞ்சாதீர்கள் என்று தைரியத்தை வழங்குகின்றார். சீடத்துவ பணியை செய்ய தூண்டுகின்றார். அவர்களை கலிலேயாவிற்கு போகுமாறு சொல்லுங்கள். இயேசு அனுபவம் பெற்ற பெண்கள் சீடத்துவ பணியை செய்கின்றன. நமது வாழ்விலும் இயேசு அனுபவத்தோடு சீடத்துவ பணி தொடர வேண்டும். நல்லது நடைபெறும் வேளையில் எதிர் சாட்சிக்கு சில காவல் வீரர்கள் இருந்தார்கள். பணம் பெற்று நாங்கள் தூங்கிக் கொண்டிருந்த போது சீட இரவில் உடலை திருடி சென்று விட்டன என்ற வதந்தியை பரப்பி கொண்டிருந்தார்கள். உயிர்த்த கிறிஸ்துவை கண்டவர்களும் நம்பிக்கை கொண்டவர்களும் எதற்கும் அஞ்ச தேவையில்லை.
எல்லா எதிரிகளையும் எதிர்ப்புகளையும் வென்றவரின் அரவணைப்பில் நாம் வாழ்கிறோம். நற்செயல் செய்வோர் ஆள்வோருக்கு அஞ்ச வேண்டியதில்லை. ரோமையர் 13:3. நன்மை செய்து எவ்வகை அச்சுறுத்தலுக்கும் அஞ்சாமல் வாழ வலியுறுத்துகிறார் பேதுரு. 1 பேதுரு 3:6. உயிர்த்த கிறிஸ்து நம் அச்சத்தை எல்லாம் பெரும் மகிழ்ச்சியாக மாற்ற வல்லவர். ஆகவே அச்சம் அகற்றி பேருவகை கொள்வோம். பெருமகிழ்வோடு துணிந்து வாழ்வோம். பெண்களை பெருமைப்படுத்தும் இயேசுவின் பண்பை அவரது உயிர்ப்பின் நிகழ்விலும் பார்க்கிறோம். இயேசுவின் பாடுகள் மற்றும் இறப்பின் வேளையில் ஆண் சீடர்கள் அனைவரும் ஓடிவிட பெண்கள் மட்டுமே இறுதி வரையில் அவருடன் இருந்தன. இறந்த பின்பும் அவரது உடலை நல்லடக்கம் செய்யும் பணியில் அவர்களே ஈடுபட்டனர். அன்பு சாவையும் வெல்லும் என்பதை எண்பித்து அவர்களது பேரன்புக்கு பரிசாக உயிர்த்த கிறிஸ்து முதல் முதலில் பெண்களுக்கே காட்சி தருகிறார். மகதலா மரியாவும் அப்பெண்களில் ஒருவர். தனது சீடர்களுக்கு உயிர்ப்பின் செய்தியை அறிவிக்கும் நற்செய்தியாளர்களாக இயேசு அவர்களை அனுப்புகிறார். பெண்கள் நற்செய்தியாளர்களாக, மறைபரப்பு பணியாளர்களாக சிறப்புடன் பணியாற்ற முடியும் என்பதை திரு அவை அனுபவத்தில் நாம் உணர்கிறோம். எடுத்துக்காட்டாக, தனது கன்னியர் இல்லத்தின் 4 சுவர்களை தாண்டாத புனித குழந்தை தெரசாவை மறைபரப்பு பணியின் பாதுகாவலியாக ஏற்றுள்ளோம். புனித அன்னை தெரசா கல்கத்தாவில் இயேசு அனுபவத்தோடு நற்செய்தி பணிக்கு சான்று பகர்ந்ததை நாம் அறிவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இயேசு அனுபவத்தை அச்சத்தின் மத்தியிலும் பெருமகிழ்வோடு சந்திக்கின்றேனா? இயேசு அனுபவம் பெற்று சீடத்துவ பணியை செய்ய முன் வருகின்றேனா? இயேசு அனுபவத்தோடு சீடத்துவ பணி செய்யும் பெண்களை ஊக்கப்படுத்துகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமைமிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இயேசு அனுபவத்தை பெருமகிழ்வோடு பெறவும், சீடத்துவ பணியை உள்ளன்போடு செய்யவும், சீடத்துவ பணியை செய்யும் பெண்களை ஊக்கப்படுத்தவும் வரம் தாரும். ஆமீன்.